ஓம் சரவண ஜோதியே நமோ நம முருக துணை மகான் வியாக்கரமர் அருளிய துல்லிய ஆசி இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அவதார ஞான குருவே அரங்கமகா ஞான தேசிகனே அவனியில் அரங்கன் தரும பலம் ஆற்றல் கூறி துல்லிய ஆசிதனை ஆசிதனை குரோதி திங்கள் அச்சமர சப்தம திகதி காரிவாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் ஏழாம் நாள் இருபது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை ஆசிதன வியாக்கரமர் யானும் அருளுவேன் உலக நலம்பெற பெற வேண்டி அரங்க ஞானி ஞானமாக தரும் உபதேசங்களை பெற மக்கள் ஏற்று பணிந்து தொடர்ந்து வர வருகவே மக்களிட ஞானிகள் வளம் வந்து சூட்சம பலம் பெருமை பட தந்து இனிது பூவுலகில் ஞானவான்களாக தேற்றி தேற்றி உலகையே காப்பார் தெய்வ பலமாக அரங்கன் தரும் ஆற்றல் மிக்க தீட்சை தன்னை அகிலத்தார் அடைதல் மூலம் மூலமதில் மும்மல குற்றமுடன் முன் சாப வினைகளும் விலகி காலத்தை காலனை வெல்லும் கண்டுரை பெண் சக்தி கூடி கூடிய ஞானிகளாக வாழ்வார் குவளையும் மேல்நிலை அடைய தேடியே உயர் சேவையாற்றி தெய்வங்களே இறங்கி அருளும் அருளும் வண்ணம் உலகினில் அறமும் சமூக மாற்றமும் தந்து வரமென வழிவகை செய்வர் வல்லமையான அரங்க ஞானி ஞானியரின் சன்மார்க்க நெறி நடைமுறையில் நம்பகமுற இனி உலகமெங்கும் நிலைக்க இயம்பிடுவேன் களிகால துன்பங்கள் துன்பங்கள் அனைத்தும் விலகி தேசமெங்கிலும் வளம் கூடிட இன்பமான செயல்கள் பெருகி இயற்கையின் ஆசி பலமும் கூடி கூடிய ஞானிகளே ஆள குறைவில்லா மாற்றமாகவே நாடி வரும் ஞான ஆட்சி காலம் நாட்டி வந்த துல்லிய முற்றே சுபம் ஓம் ஆறுமுக அரங்கமகா சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி